வணக்கம், பிரைஸ் லார்ட். வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருட்டு ரட்சிப்புன்னு சொல்லி கிறிஸ்தவ வேர்ல்டு கிறிஸ்தவர்களுக்கு முழுவதிலும் அதான் நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்வார்கள். ஆனால் லைட்டை போட்டால் கன்னத்தில் போடுவாங்க, தொட்டு கும்பிடுவாங்க, சூரியனை பார்த்தா கும்பிடுவாங்க, இயேசுநாதர் சிலையை பார்த்தா கும்பிடுவாங்க, மரியாதை அம்மா சிலையை பார்த்தா கும்பிடுவாங்க, தூதர் சிலையை பார்த்தா கும்பிடுவாங்க, புனிதர் சிலையை பார்த்தா கும்பிடுவாங்க, எதை பார்த்தாலும் கும்பிடுவாங்க, இயற்கையை பார்த்தா கும்பிடுவாங்க, வணக்கம் போடுவாங்க. அதாவது புறஜாதி மார்க்கத்தை கற்றுக்கக்கூடாதுன்னு பைபிளில் வசனம் சொல்லுது. தேவனுடைய பரிசுத்தம் சோத்திரம் பண்றது. ஹல்லேலூயா. அப்போ குருட்டு ரட்சிப்புனா பார்த்தீங்கன்னா சோசியம் பார்ப்பாங்க. ஒருத்தனுக்கும் அதாவது ஒரு சந்தேகப்பட்டு ஒருத்தனுக்கு அவனுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே அவனுக்கு ஏவல் ஏவி விட்டு முகநாடியை திருப்பி விடுது, கையை காலை முடக்கிறது, இந்த மாதிரி செய்கிறவன் பூரா குருட்டு ரட்சிப்பு. சோத்திரம். குருட்டு ரட்சிப்பு என்று பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டருக்கு போவாங்க, தண்ணி அடிப்பாங்க, சிகரெட் அடிப்பாங்க, அந்நிய பாசை பேசுவாங்க, கேட்டால் ஆண்டவர் பேசம்பாங்க. ஆனால் ஆண்டவர் பேச மாட்டார், உள்ளே இருந்து அந்தி கிறிஸ்தின் ஆவி, அதாவது சாத்தானின் கைக்கூலி கிறிஸ்தவர்கள், அவருக்குள்ள வந்து சாத்தான் உள்ளே இறங்கி பேசுவான். ஹல்லேலூயா. அப்புறம் குருட்டு ரட்சிப்புன்னு பார்த்தீங்கன்னா பைபிளை சடக்குன்னு இப்படி திறக்கிறது, ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கிறது. ஆதாம் இதை எப்படி யூதாஸ் ஆண்டு கொண்டு செத்தா நீயும் சாகுன்னு என்று வசனம் வரும். ஹல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே. அப்புறம் ஏடு குறி மாதிரி ஒரு கயிறை வச்சு இழுக்கிறது, ஒரு வசனத்தை பார்க்கறது, ஆகாங்கிறது, அப்புறம் நேரம் பார்க்கறது, சகனம் பார்க்கறது, விதவை பெண் வந்தால் குறுக்க போகிறது, பூனை வந்தால் குறுக்க போகிறது, இதெல்லாம் குருட்டு ரட்சிப்பு, குருட்டு ரட்சிக்கப்பட்டவர், அதாவது குருட்டுத்தனமாக நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுது. பாரம்பரியத்தை கை கொள்ளுது, தெளிப்பு ஞானஸ்நானம் எடுக்கிறது, பிறகு சும்மா தலையில் கையை வச்சு அப்படியே எல்லாவனுக்கும் அங்கேயே பெரிய அங்கேயே போட்டு கயிறை கட்டி எல்லா தலையில கையை வச்சுட்டு அவனுக்கு திருவிருந்து கொடுக்கறது, கேட்டால் பரிசுத்த அபிஷேகம் பெறாமல் திருவிருந்து எடுக்கிறது, தண்ணியை போட்டுட்டு பிரசங்கம் பண்ணுது, ஆள் இல்லாத வீட்டுக்குள்ளே உள்ளே போய் கதவை பூட்டிக்கிறது. இந்த மாதிரி குருட்டு ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் போதகர்கள் உலகம் முழுவதும் அநேகர் இருக்கிறாங்க. பெண் பிள்ளை வீட்டுக்குள்ளே போய் பெண் பிள்ளையை கெடுக்கிறது, இந்த மாதிரி தப்பான போதகர்கள் சாத்தானோட கைகூலி வைத்து பொழப்புக்காக மக்களை ஏமாற்றி வஞ்சித்து கொண்டிருக்கும் இந்த கடைசி காலத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவஜனமே சிந்திக்க வேண்டும். குருட்டு ரட்சிப்பு பிறகு எப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பார்க்க வீடு கட்டு தான் வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீபத்தில் என் கூட படித்த பிள்ளை 2002 படித்து அந்த பிள்ளை வீட்டில் வீடு தோண்டி பால் காய்ச்சிறாங்க. குழியை தோண்டி அதில் பாலை ஊற்றுறாங்க. ஒரு பக்கத்து வீட்டில் ஏழை பெண்களுக்கு ஒரு பாலை கொடுத்தா ஒரு புண்ணியம். அதில் சந்தனத்தை கரைச்சி ஊற்றுறது, குங்குமத்தை வைக்கிறது, விபூதியை வைக்கிறது, புறஜாதி மக்கள் புறஜாதி மார்க்கத்தை கடைப்பிடிக்கிறது, சப்பரம் இழுக்கிறது, தேர் இழுக்கிறது. பழைய ஏற்பாடு காலத்திலேருந்து சப்பரம் தூக்குறது எல்லாம் இப்போ வந்து அது ஆண்டவர் விரும்பலை. ஒரு தூவம் காட்டுறது, இயேசுனார் சிலுவையில் வந்து இப்படி அந்த சால்வையை போடுறது, அப்புறம் சிலுவையை தொட்டு முத்தம் கும்பிடுறது, அப்புறம் கழுத்தில் சிலுவையை போட்டு அழைது, ஒரு பாசியை உருட்டுறது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்கெல்லாம் எங்கே போவாங்கன்னா இவங்களோட முடிவு, அவங்களோட அழிவு வந்து பார்த்தா லட்சை. அவங்க வந்து பாதாளத்தான் போவாங்க, ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்கள். அருமையான தேவஜனமே, புதிய தேவன் அழைக்கிறார். சபை என்றால் என்ன? ஆண்டவர் சபை கட்ட அதிகாரம் கொடுத்துருக்கணும். அப்போஸ்தலர் சபை கட்டலாம், சபையின் பேர் அப்போஸ்தலன் வைக்கிறது. கண்டபடி வாய்க்கு வச்சுட்டு பொழப்பா நடத்தி மக்களை வஞ்சித்து கொண்டு கடைசி காலத்தை வாழும். குருட்டு ரட்சிப்பு இப்படி சொல்லிக்கிட்டே போகிறோம். சோசியம் பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, ஏவலை ஏவிட்டு அடிக்கிறது, அப்புறம் இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமென். ஹல்லேலூயா.